வணக்கம் மகளே. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பகுதியை சேர்ந்தவர் தான் முரளி. வயது 35. இவர் ஒரு அரசு பஸ் டிரைவர். இவருடைய மனைவிதான் விமலா ராணி, வயது 28. இந்த தம்பதிகளுக்கு தற்போது 3 பெண் குழந்தைகள் உள்ளது. முரளி ஆரம்பத்தில் தன் குடும்பத்தாரோடு சேரங்கோடு பகுதியில் வசித்து வந்தார். தற்போது தன் குடும்பத்தாருடன் அட்டி என்ற பகுதிக்கு குடியேறி அங்கு வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் காலை சுமார் 4 மணி அளவில் முரளியுடைய வீட்டிலிருந்து முரளியின் பயங்கரமான அலறல் சத்தம் கேட்டிருக்கிறது. இந்த சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்தவரெல்லாம் ஓடி வந்திருக்கிறார்கள். அந்த சமயத்தில்தான் வீட்டுக்குள் இருந்து முரளி உடல் முழுவதும் தீ பற்றிய நிலையில் அலறி அடித்துக்கொண்டே வெளியே ஓடி வந்திருக்கிறார். அதை பார்த்த அக்கம் பக்கத்தினர்கள் உடனடியாக தண்ணீரை எடுத்து வந்து முரளியுடைய உடலில் ஊற்றி அந்த தீயையும் அணைத்தனர். உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் செய்து முரளியை மருத்துவமனைக்கு கொண்டு போயும் சேர்த்தனர். உடல் முழுவதும் பயங்கரமான தீக்காயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முரளிக்கு தீவிரமான சிகிச்சை அளித்தும் அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்துவிட்டார். இறப்பதற்கு முன்பு அவர் போலீசாரிடம் தன்னுடைய சாவுக்கு யார் காரணம், யார் என்னை கொளுத்தியது, எதனால் இப்படி நடந்தது என அனைத்தையுமே மரண வாக்குமூலமாக அளித்திருக்கிறார். அதைத் தொடர்ந்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அவருடைய மனைவியை அதிரடியாக கைது செய்து தற்போது தீவிரமான விசாரணையை நடத்தி வருகிறார்கள். இறப்பதற்கு முன்பு முரளி போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில், என்னுடைய சாவுக்கு என்னுடைய மனைவிதான் காரணம். நான் இறப்பதற்கு முன்பு இதையெல்லாம் உங்களிடம் சொல்லாமல் இறந்து விடுவனோ என நான் பயந்து கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக இதை சொல்வதற்காக என்னுடைய கடவுள் என்னுடைய உயிரை எடுக்காமல் வைத்திருக்கிறார். அதற்காக நான் கடவுளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு முழு காரணமே என்னுடைய மனைவியும் அவருடைய தகாத உறவும் தான் என கணவன் இறப்பதற்கு முன்பு வாக்குமூலமாக கொடுத்திருக்கிறார். தன்னுடைய மனைவிக்கு பல ஆண்களுடன் தொடர்பு இருப்பதாகவும் பல பேருடன் அவர் அடிக்கடி செல்போனில் பேசி வந்ததால் நான் கண்டித்ததாகவும், இதனால் எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்படும் போதெல்லாம் அவள் கோபித்து கொண்டு கொண்டு அவருடைய மனைவி அவருடைய அம்மாவுடைய வீட்டிற்கு சென்று விடுவார். அதன் பிறகு ஓரிரு நாட்களுக்கு பிறகு மீண்டும் வருவார். மறுபடியும் அவருடைய தகாத உறவை தொடர்ந்து வந்தார். அது மட்டுமில்ல, எங்கள் பகுதிக்கு அருகில் இருந்த ஒரு நபருடன் அவர் தவறான உறவு வைத்துக் கொண்டிருந்தார். நான் வீட்டில் இல்லாத சமயத்தில் கூட அந்த நபருடன் அவர் தனிமையில் இருந்து வந்திருக்கிறார். சம்பவத்தன்று கூட முந்தைய நாள் இரவு என்னுடைய மனைவி வெளியே இருந்து யாருடனோ அதிக நேரம் பேசிக்கொண்டிருந்தாள். அதனால் எனக்கும் அவருக்கும் கடுமையான தகராறும் ஏற்பட்டது. அதன் பிறகு நாங்கள் இருவரும் போய் தூங்கிவிட்டோம். சுமார் விடியற்காலை 4 மணி அளவில் என்னுடைய மனைவிக்கு திடீரென ஒரு ஃபோன் கால் வந்தது. அதன் பிறகு என்னுடைய மனைவி அந்த ஃபோனை எடுத்துக்கொண்டு மீண்டும் வெளியே சென்று பேசிக் கொண்டிருந்தாள். அந்த சமயத்தில் எனக்கு எதேச்சையாக முழிப்பு வந்து நான் அருகில் பார்க்கும்போது என்னுடைய மனைவி இல்லாதது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அதன் பிறகு என்னுடைய மனைவி எங்கே என நான் தேடிய போது அவர் வீட்டுக்கு வெளியே நின்று அவர் யாருடனோ பேசிக் கொண்டிருந்தார். அப்போது சூரியன் கூட இன்னும் விதிக்கவில்லை, அதற்குள் உனக்கு இது தேவையா? காலையில் 4 மணிக்கெல்லாம் இப்படி உன்னுடைய ஆண் நண்பருடன் பேச வேண்டியது என்ன அவசியம் என அவளை நான் கண்டித்தேன். ஆனால் இது என்னுடைய மனைவிக்கு பிடிக்கவில்லை. நான் சற்றும் எதிர்பாராத நேரத்தில் அவள் திடீரென வீட்டில் வைத்திருந்த ஃபெவிகால் க்ளூவை எடுத்து என்னுடைய முகத்தில் வீசிவிட்டாள். அந்த க்ளூ எல்லாம் என் கண்ணில் பட்டதால் என்னால் சரியாக பார்க்க முடியவில்லை. அந்த சமயத்தில் வீட்டில் இருந்த திண்ணறையும் எடுத்து வந்து என்னுடைய உடலில் ஊற்றி என் மனைவி நான் எதிர்பாராத நேரத்தில் திடீரென அதனை பற்ற வைத்து விட்டார். இதனால் என்னுடைய உடல் முழுவதும் தீக்காயங்கள் தீ பற்றி எரிந்தது. இதனால் வலி தாங்க முடியாமல் நான் அலறி துடித்து வீட்டுக்குள்ளிருந்து வெளியே ஓடி வந்தேன். அதன் பிறகு அக்கம் பக்கத்தில் இருந்தவர்களெல்லாம் ஓடி வந்து என் மீது பற்றி எரிந்த தீயின் மீது தண்ணீரை ஊற்றி அதனை அணைத்து உடனடியாக ஆம்புலன்ஸ் உதவியோடு என்னை மருத்துவமனைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். தயவு செஞ்சு என்னுடைய சாவுக்கு காரணமான என்னுடைய மனைவியை விட்டுவிடாதீர்கள் என கணவன் இறப்பதற்கு முன்பு வாக்குமூலமாக அளித்திருக்கிறார். தற்போது அவர் அளித்த அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் போலீசாருடைய மனைவியான விமலா ராணியை கைது செய்து விசாரித்து வருகிறார்கள். இந்த சம்பவமானது நீலகிரி மாவட்டம் பந்தலூர் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.